நம்ம விஜய்க்கு இப்போ வேற ஆப்ஷனே இல்லாம நம்ம அரவிந்த் கிட்ட வந்து போயினா நம்ம மல்லியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா கேட்டுதான் ஆகணும். ஏன்னா அவருக்கு வந்து போயினா இத்தனை நாளா எதுக்காக வந்து அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு, தன்னோட பொண்ணு வந்து போயினா அதாவது வெண்பா வந்து ஆஹ், ஒருத்தி வந்து இதுக்கப்புறம் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா ஒருத்தி வந்தா அவ எந்த அளவுக்கு வந்து போயினா கொடுமை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிருந்ததுனால தான் அந்த ஒரு விஷயம் வந்து போயினா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா விட்டாங்க. ஆனா அதையும் மீறி வந்து போயினா இப்போ நிறைய செயல்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நிஷா இருந்துட்டு ஒண்ணு என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் வந்து போயினா வெண்பா கூட இருக்கிற மாதிரியும் ஆச்சு, நீங்க வந்து போயினா வெண்பா கூட இருக்கிற மாதிரியும் ஆச்சு, இல்ல அப்படின்னு வைங்களேன் நீங்க என்கிட்ட வெண்பாவை ஒப்படைச்சிருங்க, இல்ல அப்படின்னா நான் கோ-, கோர்ட்ல வந்து போயினா கேஸ் போடுவேன். ஏன்னா கேஸ் போட்டா வந்து போயினா இப்போதைக்கு இருக்கிற தருணத்துலையும் இவங்க வந்து போயினா கோர்ட்டையே ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வச்சு ஈஸியாக வந்து போயினா வெண்பாவை அவ கூட்டிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. இதுல நம்ம விஜய் தானா போயிட்டு வந்து போயினா நம்ம இவங்க கிட்ட அரவிந்த் கிட்ட வந்து போயினா இப்படிதான் மல்லியை வந்து எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, ஆஹ் மல்லிக்கு எனக்கு இதான் வந்து போயினா தொடர்பு அப்படின்லாம் சொல்றாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இது ஒரு கம்பல் பண்ணி சொல்ல ஒரு ஒரு உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே வந்து போயினா அரவிந்த் இருந்துட்டு மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் தெரிஞ்சு அவரு சைலண்டா ஒதுங்கிட்டாரு. அதுவும் நம்ம மல்லி மேல இப்பதான் வந்து போயினா அவரு எந்த அளவுக்கு காதலை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இப்போ வந்து, ஆஹ், கொஞ்சம் கொஞ்சமா விஜய் உணர ஆரம்பிச்சாங்க. அப்படி உணர்றது மட்டும் இல்லாம வித்யா அம்மா கிட்ட இந்த மாதிரிதான் நான் தப்பு பண்ணிட்டேமா, அது மட்டும் இல்லாம எனக்கும் வந்து, ஆஹ், மல்லி மேல அந்த அளவுக்கு காதல் இருந்திருக்கு, எனக்கு அந்த விஷயம் அப்போ தெரியல, மல்லி வந்து இப்போ என்ன கேட்கும்போது இவ இப்படி கேட்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து இப்போ என்ன மனசுடையிற மாதிரி பேசிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில உண்மைகள் வந்து இப்போ என்ன நம்ம விஜய்க்கு வந்து தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இது இருக்கு பாத்தீங்களா, அதாவது அங்க இருக்கிற ரஞ்சிதாவும் அவங்க பாட்டியும் செஞ்ச வேலை எல்லாமே, அது மட்டும் இல்லாம இப்போ மல்லியோட வீட்டுல விஷயம் எல்லாமே தெரிஞ்சு இந்த கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடக்கிறதுக்கு காரணமும் இவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து அடுத்தது அந்த லெட்டர் எழுதி வச்சது அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய்க்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல, ஆ, லவ் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஆரம்பிச்சது. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதே சமயம் கெட்ட விஷயமும் இருக்கு. ஆனா வித்யா அம்மா இருந்துகிட்டு இந்த மாதிரி தான் நீ டைரக்டா போயிட்டு அவங்க அண்ணன் கிட்ட பேசுறதுனாலும் சரி, இல்ல அந்த மாப்பிள்ளை தான் உனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்லிட்டு வந்து சொல்றல, அந்த மாப்பிள்ளை கிட்டயே பேசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்ல அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்காது, ஏன்னா ஏற்கனவே அவங்க நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இப்போ கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தும் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு கையில பத்திரிக்கையோட. இப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருசு இருக்கிறதுனால இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஆ, உண்மையை சொல்லிடு விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜய்க்கு அதுல எந்த ஒரு உடன்பாடும் இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரவிந்த் இருந்துட்டு, ஆ, உங்களோட மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, எங்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அதை சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றதுக்கு முன்னாடி நம்ம மல்லி யாரு அப்படின்ற விஷயத்த எக்ஸ்போஸ் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா அந்த வீட்ல மல்லியோட ஃபோட்டோ இருந்துச்சு. மல்லியோட ஃபோட்டோவ பார்த்து தான் அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து போஸ்ட் பண்ணி கேட்குறாரு. கடைசியில மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன மாரி இருக்க ஒரு ஃபோட்டோவ எடுத்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததும் வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சார் அ மல்லி மாரியே வந்து பார்த்தீங்கன்னா, உங்க ஒய்ஃபும் இருக்காங்க. ஏன் அதாவது என்னோட ஃபியான்சி மாரியே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒய்ஃப் இருக்காங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றது அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொல்றாரு. அத கேட்டு நம்ம அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆக போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.